மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
20 கோடி ரூபாய் செலவில் அரசு பள்ளிகளில் நவீன கழிப்பிடம், டிஜிட்டல் வகுப்புகள், வளர் இளம் பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி. ரோட்டரி 3000 மாவட்ட ஆளுநர் கார்த்திக் மதுரையில் பத்திரிகையாளர்களை சந்தித்தபோது உடன் மாவட்ட உதவி பயிற்றுனர் அழகப்பன், மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் ரமேஷ், ராமநாதன், ஆண்டனி பிரேம்குமார், உதவி ஆளுநர் நெல்லை பாலு, ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்க தலைவர் கதிரவன் ஆகியோர் உடனிருந்தனர்.
220 நாடுகளுக்கு மேலே இன்னைக்கு பரவி இருக்கு. 14 லட்சம் உறுப்பினர்கள், 36,000 சங்கங்கள், ரோட்ராக்டர்ஸ், இன்ட்ராக்டர்ஸ் என்று இந்த உலகளாவில் பழகின ஒரு பரவிய இயக்கம். இந்த சேவை இயக்கம் இந்தியாவில் 43 மாவட்டங்களாக பரவி இருக்கு. அதில் ரோட்டரி மாவட்டம் 3000 அப்படிங்கிறது நாம் சார்ந்த மதுரை, திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, அரியலூர், தேனி, திண்டுக்கல், கரூர் இந்த 8 வருவாய் மாவட்டங்களை அடக்கியது தான் மாவட்டம் 3000. இந்த மாவட்டம் 3000-ல் இந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் ஜூன் 30 வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் ஆளுநர்கள் மாற்றப்படும் பொழுது இந்த வருடம் பெரம்பலூர் பகுதியை சார்ந்த எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. நமது ஆண்டில் கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பல சேவை திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி 1ஆம் தேதியிலிருந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வரோம். நமது அணியினரும் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. அந்த சேவை திட்டங்களை பற்றி சொல்லணும்னா இது மொத்தம் 20 கோடி மதிப்பிலான சேவை திட்டங்கள். ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள சமுதாய கூடம், ரொம்ப மலிவான வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு சமுதாய கூடம் 2.5 கோடி ரூபா மதிப்பிலான சமுதாய கூடம். ஒரு மாணவர்களுக்கு இலவசமாக உள் விளையாட்டு அரங்கம், ஒரு 2.5 கோடி ரூபாய் மதிப்பிலான உள் விளையாட்டு அரங்கம் ஒன்று. அதே மாதிரி மாணவர்களுக்கு பயில்வதற்கும் கருத்தரங்குகள் செய்வதற்குமே ஒரு பெரிய ஆடிட்டோரியம் ஒன்று, 2 கோடி ரூபா மதிப்பிலான ஆடிட்டோரியம் ஒன்று தயார் செய்ய உள்ளோம். அதே போல் ஒரு கிரிமட்டோரியம், நவீன தகன எரிவாயு மையம், இந்த கிரிமட்டோரியம் சொல்கிறாங்க இல்லையா, இது ஒரு 2.5 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான திட்டங்கள், 10 கோடி ரூபாய்க்கு இந்த திட்டங்கள் செயல்படுத்த உள்ளோம் இந்த வருஷத்தில். அதே போல் சர்விக்கல் கேன்சர் பாதிப்பு உலகளவில் இந்தியாவில் தான் அதிகமாக இருக்குது. குறிப்பாக தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலையும் அதிகமாக இருக்குது. அதற்கு தடுப்பூசி கொடுக்கணும், அதுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த வளரிளம் பெண்களுக்கு அந்த தடுப்பூசி கொடுக்கணும். ஒவ்வொரு தடுப்பூசியோட விலையும் 4000 ரூபா வருது. கிட்டத்தட்ட 15,000 குழந்தைகளுக்கு அந்த தடுப்பூசியை, பெண்களுக்கு தடுப்பூசி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதோட திட்ட மதிப்பு 3 கோடி ரூபா. 15,000 மாணவர்கள் மாணவிகள் இதில் பயனடைவாங்க தடுப்பூசினால. அதே போல் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் டாய்லெட் பிளாக்ஸு கட்டித்தர வேண்டும் என்று ஏற்கனவே இது கடந்த ஆண்டுகள்லாம் நாங்கள் ரோட்டரியில் செய்த திட்டம். தொடர்ந்து இந்த வருடமும் ஒரு 50 கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் 7.5 லட்ச ரூபா மதிப்பிலான டாய்லெட் பிளாக்ஸ் கட்டித்தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். 50 டாய்லெட் பிளாக்ஸ் செய்கிறப்ப அதோட திட்ட மதிப்பு வந்து 3.75 கோடி ரூபா மதிப்பிலான அந்த திட்டத்தை 50 ஸ்கூலுக்கு பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயே அந்த இன்ட்ராக்டிவ் பேனல் போர்டு, அந்த ஸ்மார்ட் கிளாஸ் செய்கிறதுக்கு தொடுதிரை பலகை அதை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஸ்கூலுக்கு 2, ஒவ்வொரு தொடுதிரையோட மதிப்பு 1.25 லட்ச ரூபா, ஒரு ஸ்கூலுக்கு 2.5 லட்ச ரூபா மதிப்பிலான பலகைகள் 50 ஸ்கூலுக்கு கொடுக்குறப்ப அது கிட்டத்தட்ட அது ஒரு 2.5 கோடி ரூபா மதிப்பிலான திட்டங்களை தயார் செய்துள்ளோம். இந்த திட்டங்களை எல்லாமே இந்த ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 30க்குள்ள முடிக்கிறதுக்காக ஏதுவாக ஒவ்வொரு மாவட்ட வருவாய் மாவட்டத்திலையும் அதுக்கு தனியாக ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். அந்த ஆஃபீஸர் அந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரோட்டரியில் நம்ம மாவட்டத்தில் மொத்தம் 150 சங்கங்கள், 7000 ரோட்டரி உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த 7000 பேருமே தங்கள் நிதி பங்களிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 15லேருந்து 20 கோடி ரூபா அளவுக்கு நிதி பங்களிப்பை கொடுக்குறாங்க. அந்த பங்களிப்பின் மூலம்தான் இந்த அளவுக்கு நம்ம சேவைகள் செய்கிறோம். இது இல்லாமல் சர்வதேச ரோட்டரி சங்கத்திலேருந்தும் நம்ம ஒரு 5 கோடி ரூபா 10 கோடி ரூபாய் அளவுக்கு நமக்கு சேவை திட்டத்திற்காக பணம் வந்துக்கிட்டு இருக்கு. இதை இந்த நேரத்தில் ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்கிறேன். நம்ம வருஷத்தில் உறுப்பினர் சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம வருஷம் தொடங்கிய முதல் நாள்லேயே ஒரு 1000 உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கு திட்டங்கள் தயாராகிவிட்டது. அதே போல் இந்த வருஷம் ஃபுல்லாகவே தொடர்ந்து சேவை திட்டங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு சேவை திட்டம் செய்துக்கிட்டே இருக்க பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 20 கோடி ரூபா மதிப்பிலான திட்டங்களை இந்த வருடத்துக்குள்ளேயே முடிக்கணும்னு எண்ணத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வருடம் ரோட்டரி ஆண்டு ஒரு இதுவரை இல்லாத அளவில் ஒரு படி மேலே சென்று மக்களுக்கு சேவை புரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் நானும் நான் சார்ந்த எங்கள் டீமுமே அணியுமே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. போலியோ எரடிகேஷனுங்கிறது நம்ம ரோட்டரியோட முக்கியமான திட்டம். தொடர்ந்து கிட்டத்தட்ட 40 வருடங்களாக போலியோ தடுப்பூசிக்க ஒவ்வொரு வருஷமும் 1500 கோடி டாலர் செலவு செய்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் 99.99% ஒழிக்கப்பட்டு விட்டாலும் கூட இன்னமும் 18 கேஸ் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் இருந்ததுனால இந்த வருஷம் போலியோ கண்டினியூ பண்ணுறோம். அதற்கு நம்ம மாவட்டத்திலேருந்து 1 கோடி ரூபா நிதி போலியோ ஒழிப்பிற்குன்னு 1 கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருக்கோம். அந்த திட்டங்களும் தொடர்ந்து செயல்படும் இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
மெம்பர்ஷிப் கேட்குறீங்களா சார்? இது என்ன பேசிக்ல சார்? என்ன பேர்?
மெம்பர்ஸ் வந்து பேசிக் வந்து அந்த நம்ம ஃபினான்ஷியல் ஆப்ளிகேஷன், ஒரு ரோட்டரி சங்கத்தில் சேரணும்னா ஒரு வேலையில் இருக்க நபரோ தொழில் பண்ணுறவங்களோ இருக்கலாம். சொந்த காலில் நிற்கிற ஒரு நபர், ஒரு ரோட்டரிக்குன்னு ஒரு 20,000 30,000 செலவு பண்ணக்கூடிய ஒரு வாரம் ஒரு நாள் மீட்டிங் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அந்த தகுதி போதும். நம்ம பை இன்விடேஷன் ஒன்லி, ரோட்டரி உறுப்பினர்களோ தலைவரோ இன்வைட் பண்ணுறப்ப தான் நம்ம போய் சேர முடியும் ரோட்டரி சங்கத்தில். நமக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். உங்கள் பயோடேட்டா பார்த்துட்டு அவங்க இன்வைட் பண்ணுவாங்க.
நீங்க கவர்னர் ஆகி என்ன பண்ண போறீங்க சார் இந்த வருஷம்? அதான் இந்த வருஷத்துக்கு எல்லாம்
இந்த 20 கோடி ரூபா சேவை திட்டங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம மெம்பர்ஷிப்பில் ஒரு 1500 உறுப்பினர்களை சேர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆயிரத்தி.
கான்ஃபரன்ஸு இந்த திட்டங்கள்லாம் வெளியில் காமிக்கிறதுக்கு ஒரு பப்ளிக் இமேஜ் தேவைப்படுது. கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு 4000 உறுப்பினர்களை வச்சு பெரிய அளவில்
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.